மலைவேல் சித்தா மருத்துவமனை. வெயிலை சமாளிக்க இந்த குளிர்ச்சியான நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளைச் சாப்பிடுங்கள்.
தர்பூசணி. வெயில் காலத்தில் தர்பூசணி சாப்பிடுவது மிகவும் நல்லது.
இது உடலில் உள்ள நீர்ச்சத்தை அதிகரிக்கிறது மற்றும் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது.
வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் அதிக நீர்ச்சத்து உள்ளது.
இதை சாலட்களில் அல்லது அப்படியே சாப்பிடலாம். இது உடலுக்கு மிகவும் நல்லது.
ஸ்ட்ராபெர்ரி. ஸ்ட்ராபெர்ரியில் நீர்ச்சத்து மட்டுமல்ல, வைட்டமின் சியும் அதிகம் உள்ளது.
இது ஆரோக்கியத்திற்கு நல்லது.
ஆரஞ்சு. ஆரஞ்சில் நீர்ச்சத்து மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் அதிகம் உள்ளன.
இது உடலின் நீர்ச்சத்தை சமநிலைப்படுத்த உதவுகிறது.
அன்னாசிப்பழம். அன்னாசிப்பழம் நீர்ச்சத்து நிறைந்தது மற்றும் செரிமானத்திற்கும் உதவுகிறது. பசலைக்கீரை. பசலைக்கீரையில் நீர்ச்சத்து மற்றும் வைட்டமின்கள், தாதுக்கள் அதிகம் உள்ளன.
இது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. தயிர். தயிரில் நீர்ச்சத்து, புரதம் மற்றும் கால்சியம் உள்ளன. இது உடலுக்கு மிகவும் நல்லது. தக்காளி. தக்காளியில் நீர்ச்சத்து அதிகம் உள்ளது.
இதை சாலட்களில் அல்லது சமையலில் பயன்படுத்தலாம்.
குடை மிளகாய். குடை மிளகாயில் நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளன. இது உடலுக்கு நல்லது. செலரி. செலரியில் நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளன. இது உடலுக்கு மிகவும் நல்லது. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான ரகசியங்களை தெரிஞ்சுக்கணுமா? மலைவேல் சித்தா மருத்துவமனை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.